நல்லூரில் திறக்கப்பட்ட அசைவ உணவகம் மாநகர சபையால் எடுக்கப்பட்டுள்ள அதிரடி நடவடிக்கை. சமல் ராஜபக்ஷ மேற்கொண்ட மோசடி சபையில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. யாழில் கடத்தப்பட்ட யுவதி வெளியான பரபரப்பு காணொளி. திருகோணமலை முத்துநகரில் பதற்றம், துறைமுக அதிகார சபையினால் பரபரப்பு. அர்ச்சுனாவை பிரதேசவாதியாக சித்தரித்த அமைச்சர் சபையில் கடும் கண்டனம். நினைவேந்தல்களை மக்கள் மயப்படுத்த வலியுறுத்தும் அரசியல் ஆய்வாளர். நல்லூரில் திட்டமிட்டு நடக்கும் சதி, அசைவ உணவகத்தின் பின்னணி. பொருளாதார பிரச்சினைக்கு அரசாங்கத்திடம் தீர்வில்லை என்கிறார் மனோ கணேசன். வனத்துறையினரின் அத்துமீறல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்கிறார் சண்முகம் குகதாசன் MP. Nallur ஆலய முன்வீதியில் அனுமதியின்றி திறக்கப்பட்ட அசைவ உணவகத்தின் முன்னால் வைக்கப்பட்ட அனுமதியற்ற விளம்பர பலகை இன்றைய தினம் யாழ்ப்பாண மாநகர சபையால் அகற்றப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலய முன்வீதியில் அனுமதியின்றி திறக்கப்பட்ட அசைவ உணவகத்துக்கு எதிராக பல்வேறு அமைப்புகளும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் இன்றைய தினம் யாழ் மாநகர சபையினர் குறித்த விளம்பர பதாதையை அகற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ அரசியல் நண்பர்களுக்கு எவ்வித அடிப்படையுமின்றி ஏக்கர் கணக்கில் மகாவலி நிலங்களை வழங்கியதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கேஷ விதானகே குற்றம் சாட்டியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்பொழுது எம்பிலிப்பிட்டியில் உள்ள வளவே வலயத்தில் உள்ள மகாவலி நிலங்கள் எந்தவொரு சாத்தியக்கூறு ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாமல் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் இதன்பொழுது தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் யுவதி ஒருவர் கடத்தப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் யாழ்ப்பாண பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனி பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்து கொண்டனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்துள்ளனர். பின் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்துக்கு சென்றனர். இதன் பொழுது அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்தனர். பின்னர் பெண் வீட்டாரின் கட்டாயத்தின் பேரில் இந்த வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. வழக்கினை விசாரித்த மல்லாகம் நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது வந்துவிட்டதால் அவர்களை பிரிக்க முடியாது, அவர்களது விருப்பம் போல சேர்ந்து வாழலாம் என தீர்ப்பளித்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்திச் சென்றனர். இந்நிலையில் இது குறித்து தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் காயமுற்ற இளைஞன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகளை மேற்கொண்ட தெல்லிப்பளை போலீசார் குறித்த இளைஞனை தேடும் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அத்துடன் யுவதியை கடத்திச் செல்லும் காணொளி அந்த பகுதியில் உள்ள CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவில் உள்ள முத்துநகர் பகுதியில் துறைமுக அதிகார சபையினர் உள்நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. குறித்த பகுதியில் இன்று காலை மக்களின் காணிகளை கையகப்படுத்த முனைவது தொடர்பில் பல சர்ச்சைகள் எழுந்துள்ளதாக தெரிய வருகிறது. இந்நிலையில் அந்த பகுதியில் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிளிநொச்சியில் வசிக்கும் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்ய முடியாது என பிரதேசவாதம் பேசும் அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் உரை இருப்பதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கெந்துனெத்தி குறிப்பிட்டார். நாடாளுமன்றில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சபையில் உரையாற்றிய அர்ச்சுனா தான் எப்போதும் வடக்கில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு தெற்கிற்கு செல்லக்கூடாது என்று கூறியதில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் தான் அவ்வாறு கூறியதாக அமைச்சர் சுனில் கெந்துனெத்தி தெரிவித்தமைக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்றும் அர்ச்சுனா குறிப்பிட்டார். இதையடுத்து உரையாற்றிய அமைச்சர் சுனில் கெந்துனெத்தி, ஆனையிறவு உப்பளத்தின் முகாமையாளர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்பதால் அவரை அங்கிருந்து இடமாற்றம் செய்யுமாறு அர்ச்சுனா கூறுவதாக சுட்டிக்காட்டினார். முகாமையாளராக பணியாற்றுபவரின் மொழி ஒன்றாக இருப்பினும் மதம் ஒன்றாக இருப்பினும் அர்ச்சுனா பிரதேசவாதம் பேசுவதாக அமைச்சர் கூறினார். இதையடுத்து எழுந்த அர்ச்சுனா தன்னுடைய மனைவி பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர் என்றும் தான் பிரிவினைவாதம் பேசுபவர் இல்லை என்றும் குறிப்பிட்டார். நினைவேந்தல்கள் மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும் என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான CA Jothilingam தெரிவித்துள்ளார். அவர் வாராந்தம் வெளியீடு செய்யும் அரசியல் ஆய்வு கட்டுரையில் இவ்வாறு குறிப்பிட்டார். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பின் 16வது ஆண்டு நினைவேந்தல் வாரம் தமிழ் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முள்ளிவாய்க்காலில் வழமை போல நினைவேந்தல் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. நினைவேந்தல் வாரத்தில் அங்கங்கு பல இடங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. சிறியளவு அரிசியை இட்டு அதிகளவில் நீரை விட்டு உப்பில்லாமல் உருவாக்கப்பட்டதுதான் முள்ளிவாய்க்கால் கஞ்சி. போரின் இறுதி காலத்தில் இதை மக்கள் நீண்ட வரிசையில் நின்று உணவாக பெற்றுக் கொண்டனர். ஒரு நேரமாவது முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பருகி போரின் இறுதி காலத்தில் மக்கள் பட்ட துயரங்களை நினைவு கூறுவதற்காக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுகிறது. ஆரம்பத்தில் தாயகத்தில் சில இடங்களில் மட்டும் பருக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி தற்போது தாயகம் மட்டுமின்றி கொழும்பு, புலம்பெயர் நாடுகள், தமிழ்நாடு என்பவற்றிலும் பருகப்பட்டு வருகிறது. இதை இன்னும் பரவலாக்குவதன் மூலம் போரில் மக்கள் பட்ட துயரங்களை புதிய தலைமுறைக்கு கடத்த முடியும். 1990களில் பிறந்த தலைமுறை இன்று இளைஞர் பருவத்தை அடைந்துள்ளது. அவர்களிடம் போர் அனுபவங்கள் குறைவு அல்லது இல்லை என்று கூறிவிடலாம். அவர்களுக்கெல்லாம் விடயங்களை கடத்துவதற்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பங்களிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக அசைவ உணவகம் திறக்கப்பட்டிருப்பது ஒரு சதித்திட்டமாக இருக்கலாம் என பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் ஒரு பல்தேசிய கம்பெனியின் அசைவ உணவகம் எவ்வித அனுமதியுமின்றி திறக்கப்பட்டுள்ளது. குறித்த உணவகத்தில் மாட்டிறைச்சி விற்கப்படுகிறது. இது ஒரு ஆலய சூழலுக்குள் அசைவ உணவகம் இருக்கக்கூடாது என்பது நமது அடிப்படை பண்பாக பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்துக்களதும் தமிழர்களதும் ஒரு தேசிய அடையாளமாக நல்லூர் ஆலயம் உள்ள நிலையில் அதற்கு முன்னால் இவ்வாறு அசைவ உணவகம் திறக்கப்பட்டிருப்பது இனவாதத்தை தூண்டும் ஒரு சதித்திட்டமாக புலப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் பொருளாதார பிரச்சினைகள் எதற்கும் அரசாங்கத்திடம் தீர்க்கமான தீர்வுகள் இல்லை. இனி ஒரு நெருக்கடி வருகிறதா, வந்தால் நாடு தாங்குமா என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பினார். முதல் சம்பவம், தைத்த ஆடை ஏற்றுமதி துறைசார் ஆடை தொழிற்சாலை ஒன்று 1400க்கும் அதிகமான தொழிலாளர்களை விரட்டிவிட்டது. ஏற்கனவே பல பிரபலமான ஆடை தொழில் முனைவர்கள் சத்தமின்றி தம் தொழிற்சாலைகளை இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் கொண்டு போகிறார்கள். ட்ரம்ப் வரி விவகாரத்தின் பிரதிபலிப்பு இதுவாகும். அது இன்னும் முடிவுக்கு வரவில்லை. ட்ரம்ப் நிர்வாகத்தோடு நாம் பேசிவிட்டோம், இதோ ஸ்ரீலங்கா US கூட்டு அறிக்கை வருகிறது என்று ஜனாதிபதி கூறினார். ஆனால் அதெல்லாம் இல்லை. நூற்றுக்கணக்கான நாடுகளோடு ஒவ்வொன்றாக கூட்டு அறிக்கை வெளியிட முடியாது. இலங்கை அரசின் விளக்கம் பிழை. நான் கேட்டபோது அமெரிக்க தரப்பில் இருந்து விளக்கம் தந்தார்கள். இன்று வெளிநாட்டில் கடன் வாங்க முடியாத இலங்கை அரசு என்ன செய்கிறது? பணவீக்கம் கூடும் என்பதால் IMF நிபந்தனை காரணமாக பணத்தால் அச்சடிக்கவும் முடியாது. இந்நிலையில் 2024 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை மட்டும் உள்நாட்டு கடனாக திரைசேரி உண்டியல்களை விற்று 44,000 கோடி கடன் வாங்கி அரச ஊழியர் சம்பளம் மற்றும் செலவுகளை சமாளிக்கிறது. வெளிநாட்டில் இருந்து இந்தியா, சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி போன்றவை தரும் நன்கொடை குறை வட்டி அல்லது வட்டியில்லா கடன்கள் மட்டுமே. உள்ளாட்சி தேர்தல் திருவிழா முடிவுக்கு வருகிறது. சந்ததி அடங்க உண்மை பிரச்சனை மேலே எழும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லாத அரசு அதே பழைய எதிர்க்கட்சி கால அரசியல் செய்து அரசு செலவுகளை குறைக்கிறோம், திருடர்களை பிடிக்கிறோம் என்று சொல்லி காலத்தை ஓட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். திருகோணமலையில் வனத்துறையின் அத்துமீறல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் 29,430 ஏக்கர் நிலத்தை வனத்துறை கையகப்படுத்தியுள்ளது. மேலும் 28,372 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த முனைகிறது. ranil விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தின் போது 1985ஆம் ஆண்டுக்கு முன்னர் நெற்செய்கைக்கு பயன்படுத்திய நிலங்களை நெற்செய்கைக்கு விடுக்கும்படி அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. எனினும் இதுவரை குறித்த ஆணை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆசாரி விடை கொடுத்தாலும் பூசாரி விடை கொடுக்க மாட்டார் என தமிழில் ஒரு பழமொழி உண்டு. அதேபோல அரசாங்கம் முடிவு செய்தாலும் அரசு அதிகாரிகள் அதை செயற்படுத்துவதாக இல்லை. இதன் மூலம் இவர்கள் நாட்டில் நெல் உற்பத்தியை அதிகரிக்க விடாமல் தடுத்து அரசாங்கத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்தும் செயற்பாடில் ஈடுபட்டு வருகிறார்களா என்று எண்ண தோன்றுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.